Hello everyone, நான் உங்களுக்கு வந்து இப்போ டுடே கொண்டு வந்திருக்கிற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 litre Silboil semi synthetic engine oil from Flipkart. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 150 rupees per pack. இது வந்து மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டுனா மீன்ஸ் வந்து நான் ஒரு நிமிஷம் ருபீஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணேன். இது ஒன்று மட்டும் நம்ம சைடில் வச்சுட்டு ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நம்ம ரிவ்யூ பார்ப்போம். Review means only theoretical review மட்டும்தான். ஏன்னா நான் முன்னும் இது வந்து பைக்கில் நான் வந்து ஊற்றலை. ஃபஸ்ட்டு வந்து இதோட ரிவ்யூ மட்டும் நான் சொல்லிவிட்டு தியரட்டிக்கல் ரிவ்யூஸ் மட்டும் உள்ள என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 or 3 months கழித்து இதோட யூசர் ரிவ்யூ நான் சொல்கிறேன். இதோட ஃபஸ்ட்டு இருக்கிற பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட பிராண்டட் நேம் பார்த்தீங்கன்னா சில்பாயில். கீழே பார்த்தீங்கன்னா வந்து your automotive expert லூப்புன்னு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து புது பிராண்டு தான். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா மோட்டோல், கேஸ்ட்ரால், கல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜின் ஆயிலை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது எனக்கு புதுசு தான். ஏன் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் வந்து எஃபிஷியண்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்பாயில் நான் ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யனில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரஷ்யனோட பிராண்டுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் ஒரு நம்பி நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா Tornado 4T Furious. 4T means 4 stroke. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட SAE-10W-30னா சொசைட்டி ஆஃப் இது வந்து என்னென்னு இதுக்கு நான் ஒரு டைம் பாஸ் பண்ணுறேன், பாஸ் பண்ணிக்க. இதோட ஃபுல் நேம் SAEனா சொசைட்டி ஆஃப் ஆட்டோமேட்டிவ் என்ஜினியர்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட கிரேடு பார்த்தீங்கன்னா 10W30. ஏன் 10Wனா என்னன்னு பார்த்தீங்கன்னா W means winter, டபிள்யூனா winter, then means oil flows with cold temperature. அதாவது நமக்கு எவ்வளோ கோல்டு இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறம் 13ன்றது என்னென்னு இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்த்தோங்கன்னா indicates how thick the oil, high temperature, engine oil operating. அதாவது வின்டர், இது வந்து ஹீட்டு, இது வந்து 30 degree indicates how thick இது டெம்பரேச்சர், அது 30 டிகிரியில் நம்மளுக்கு ஆப்ரேட் ஆகும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறானுங்க. இதோட விரிவாக்கம் ஃபைனலாக சொல்லிக்கிறேன். Society of automotive engineers, society of automotive engineers. Next பார்த்தீங்கன்னா ஜாசோ. ஜாசோனா பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ஆட்டோமேட்டிவ் ஸ்டாண்டர்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்றது தான் இதோட ஜாசோவோட விரிவாக்கம். இதில் பார்த்தீங்கன்னா இதோட கிரேடு வந்து MA2. MA2 பார்த்தீங்கன்னா best clutch friction performance no. இது வந்து பெஸ்ட்டு கிளச் பர்ஃபார்மன்ஸுக்காக சொல்லியிருக்கிறானுங்க. நோ கிளச்சு, அதாவது கிளச் பிடிக்கும் போது ஸ்லிப் ஆகாதாமா, அதுதான் இந்த MA2ன்ற கிரேடு. மூணாவது பார்த்தீங்கன்னா API. ஏபிஐனா அமெரிக்கன் பெட்ரோலியம் இன்ஸ்டியூட். பாஸ் பண்ண சொல்லுங்க.